பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் வருவோம் அடுத்த பகுதிக்கு. மகாசிது ஷரியா என்று சொல்கிறதுல அந்த வரைவிலக்கணப்படுத்துறதுல பஅத்திபாரிஹி முரக்கபன் இதாஃபியன் என்று சொல்கிற அந்த கண்ணோட்டத்தில் மகாசித் என்ற சொல் எப்படி நாங்கள் மொழியில் விளங்கி கொள்ளலாம் என்ற கருத்தை நாங்கள் பார்த்தோம். அடுத்து நாங்கள் வரணும் ஷரியா என்ற சொல்ல நாங்கள் எப்படி விளங்கிக் கொள்ள முடியும். இதில் அந்த ஷரியா என்ற சொல்ல விளங்கிக் கொள்றதுக்கு முந்தி ஒரு விஷயம், அதாவது மக்சத் மகாசித் என்று சொல்கின்ற அந்த சொற்பிரயோகம் தனித்து வரைவிலக்கணப்படுத்தப்பட்டிருக்கிறதா, அதாவது இஸ்திலாஹில் அந்த இமாம்கள் அந்த சொல்ல தனியாக வரைவிலக்கணப்படுத்தி இருக்கிறார்களான்னு சொன்னால் அப்படி தனியான ஒரு வரைவிலக்கணத்தை அதுக்கு நாங்கள் காணல. மக்காசிது ஷரியா என்று சொல்கின்ற அந்த கருத்தில் தான் மக்காசித் என்ற சொற்பிரயோகம் வரைவிலக்கணப்படுத்தப்பட்டிருக்கிறதே ஒழிய, இப்போ மக்சத் என்ற சொல்லுக்கு நாங்கள் மொழியில் ஒரு கருத்தை நாங்கள் காணல. மக்சத் என்ற சொல் பிரயோகத்தில் இமாம்கள் அதற்கு ஏதேனும் ஒரு கருத்தில் மக்சத் என்ற சொல்ல பிரயோகித்திருக்கிறார்களா என்று பார்த்தால் அப்படி ஒரு பிரயோகம் ஒன்றை நாங்கள் காண்பதற்கு இல்லை. இப்போ ஷரியாண்ட சொல் எடுத்தால் ஷரியாண்ட சொல்லுக்கு மொழியில் ஒரு கருத்து இருக்கிறது, பிரயோகத்தில் ஒரு கருத்து ஒன்று இருக்கிறது தனியாக. ஆனால் மக்சத் என்ற சொல்லுக்கு மொழியில ஒரு கருத்து இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் இந்த ஐந்து கருத்துக்களும் மொழியில் இருக்கின்றன. ஆனால் பிரயோகத்தில் இமாம்கள் தனியாக மக்சத் என்ற சொல்ல அல்லது மக்காசித் என்ற சொல்ல வரைவிலக்கணப்படுத்தின ஒரு நிலைமையை நாங்கள் காண்றதற்கு இல்லை. அல்லது அதற்கு அப்படி இமாம்களோட பிரயோகத்தில் மக்காசித் என்ற சொல் ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு கருத்தை குறிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்றதை நாங்கள் காண்றதுக்கு இல்லை. அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த மக்காசித் சம்பந்தமான வரைவிலக்கணங்களில் அதை எங்கேயுமே காண இயலாது. அப்படி ஒரு மக்காசித் என்று சொல்றது இஸ்திலாஹன் அல்லது மக்சத் இஸ்திலாஹன் என்று சொல்ற ஒரு விளக்கம் உண்டு இமாம்கள் பேசினத்தை நாங்கள் காண்றதற்கு இல்லை. பெரும்பாலும் லுகத்தன் அதனுடைய கருத்து என்ன என்று சொல்றது தான் பேசப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த வகையில நாங்க ஷரியா என்று சொல்றதனுடைய கருத்து சம்பந்தமாக பார்த்தா முதலாவது லோகத்தன் மொழி ரீதியான கருத்து என்ன என்று சொல்கின்ற அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்தால் இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று வகையான கருத்துக்கள் மொழியில இந்த ஷரீஆ என்ற சொல்லுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கருத்து, மொழியில் உள்ள அடிப்படையான கருத்து ஷரியா என்று சொல்றதற்கு மௌரிதுல் மா அல்லது மௌரிது ஷாரிபா என்று சொல்வார்கள். அதாவது அல் மௌரித் அல்லது யரிதுஹு அன்னாஸ் வத்தவாப் லிஷுர்ப் என்று சொல்கிற அந்த கருத்தில் தான். அடிப்படையில் ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் மொழியில் இந்த கருத்தில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு நீர்நிலை என்று சொல்கின்ற கருத்தில். அந்த நீர்நிலையும் எப்படி என்று சொன்னா சும்மா நீர்நிலை என்று சொல்றதல்ல, மனிதர்களும் சரி கால்நடைகளும் சரி எல்லாம் அந்த நீர்நிலையை நோக்கி நீரை பெற்றுக்கொள்வதற்காக வந்து போகக்கூடிய ஒரு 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 நீர்நிலை என்று சொல்றதைத்தான் இந்த ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் குறிக்கிறது. அதனால தான் அதை மௌரித் என்ற அந்த சொற்பிரயோகம் சொல்கிறது. மௌரித் மௌரித் என்று சொன்னால் பலர் வந்து போகக்கூடிய ஒரு இடம். அப்போ அது கால்நடைகளும் வரும், மனிதர்களும் வருவார்கள் அந்த அந்த இடத்துல நீரை பெற்றுக்கொள்வதற்கு பலரும் வந்து செல்லக்கூடிய ஒரு இடம். அப்படியான ஒரு நீர்நிலையை குறிப்பதற்குத்தான் இந்த ஷரீஆ என்று சொல்கின்ற அந்த சொற்பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ அந்த அந்த மொழி கருத்தில் ஒரு விஷயத்தை நாங்கள் காணுகின்றோம் என்றால், அந்த அனைவரும் நாடி செல்லக்கூடிய ஒரு இடம் என்று சொல்கின்ற ஒரு கருத்து அதுக்குள்ளால் இருக்கிறது. எல்லாரும் நாடி செல்லக்கூடிய ஒரு இடம். அந்த அந்த ஷரியா என்ற சொற்பிரயோகம் சும்மா தனி ஒரு ஒரு நீர்நிலையை மட்டும் அது குறிக்கல, நீர்நிலை என்ற ஒரு கருத்தை மட்டும் குறிக்கல. மாற்றமாக எல்லாரும் வந்து நீரை பெற்றுக்கொள்வதற்காக வந்து போகிறார்கள். அப்படியான ஒரு நீர்நிலையை குறிப்பதற்குத்தான் ஷரியா என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வகையில் எல்லோரும் நாடி வரக்கூடிய இடம், எல்லோருக்கும் அவசியமான ஒரு இடம், எல்லோரும் வந்து போகக்கூடிய ஒன்று என்று சொல்கின்ற அந்த கருத்து இந்த ஷரியா என்ற அந்த சொற்பிரயோகத்துக்குள்ளால இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது கருத்து மொழியில ரெண்டாவது இந்த விஷயம் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், அத்தரீகா அல்லதி யஸ்லுகூனஹ அன்னாஸ், அதாவது மக்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஏதேனும் ஒரு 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 வழி, மக்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு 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 சிஸ்டம், ஒரு வழிமுறை என்று சொல்கின்ற அந்த கருத்திலையும் இந்த ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் மொழியில பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் பின்பற்றக்கூடிய ஏதேனும் ஒரு வழி, அது வந்து ஒரு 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 சிஸ்டம் ஒன்றாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு பாதையாக இருக்கலாம். ஏதோ ஒரு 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 நாங்கள் இப்போ தரீகா என்று சொல்கின்ற அந்த சொற்பிரயோகத்தை நாங்கள் சொல்லுவோமே, இப்போ அந்த சூஃபித்துவ தரீகாக்கள் என்று சொல்கிறது, அது எங்களோட ஆன்மீக வாழ்வை நாங்கள் அந்த ஒரு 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 சிஸ்டத்தில் நாங்கள் கடைபிடிக்கின்ற ஒரு ஒழுங்கு. ஒரு அவங்க அதை எப்படி செய்யணும்னு, அப்போ டெய்லி என்ன விஷயங்களை செய்யணும், அதே மாதிரி வாராந்தம் என்ன விஷயங்களை செய்யணும், மாதாந்தம் என்ன விஷயங்களை செய்யணும்னு சொல்கிற ஒரு ஒரு ஆன்மீக கேலண்டர் ஒன்று ஒவ்வொரு ஆளுக்கும் இருக்கிறது. அப்போ அதை தொடர்ந்து அப்படியே கடைபிடித்து வருவார்கள். அப்போ அதை நாங்கள் தரீக்கா என்று சொல்லுவோம், தரீக்கான்னு சொல்கிறோம். அப்போ அங்கே அவங்க பின்பற்றி ஒழுகுவதற்கு ஒரு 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 முறைமை ஒன்று இருக்கிறது, ஒரு வாழ்க்கை முறை ஒன்று இருக்கிறது. அப்போ அதை குறிப்பதற்கும் இந்த ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது. மூன்றாவது, மா ஷரஅஹுல்லாஹு லிஇபாதிஹி மினத்தீன், அப்போ அத்தீன் என்ற கருத்து தான் பிரதானமாக. அதை விளக்கமாக சொல்ற நேரத்தில் மா ஷரஅல்லாஹு லிஇபாதிஹி மினத்தீன், அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு வழங்கிய மார்க்கம், அந்த கருத்திலேயும் மொழியிலேயே ஷரியா என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ குரான்ல வருகின்ற லிக்குல்லின் ஜஅல்னா மின்கும் ஷிர்அத்தன் வ மின்ஹாஜா என்று சொல்றது. அப்போ அங்கே ஷிர்ஆ என்று சொல்கிற நேரத்தில் அங்கே அந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட தீன் என்று சொல்கின்ற அந்த கருத்தில் பயன்படுத்தப்படுறதை நாங்கள் பார்க்கலாம். அதே போல் குரானில் இன்னொரு இடத்துல வருகிறது சும்ம ஜஅல்னாக அலா ஷரீஅத்தின் மினல் அம்ரி ஃபத்தபிஅஹா என்று சொல்லி வருகின்ற அந்த வசனம். அப்போ அந்த குரான் வசனத்திலேயும் நாங்கள் அந்த ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு வழங்கிய ஒரு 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 தீன் என்று சொல்கின்ற அந்த கருத்தில் ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ மொழியில் நாங்கள் பார்க்க என்னென்னா இந்த மூன்று வகையான கருத்துக்கள்லையும் ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ ஒன்று மௌரிதுல் மா, அதாவது எல்லாரும் நாடி செல்லக்கூடிய ஒரு நீர்நிலை என்ற கருத்தில். அடுத்தது மக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு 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 வாழ்க்கை முறை அல்லது ஒரு சிஸ்டம், ஒரு ஒழுங்கு என்று சொல்கின்ற அந்த கருத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது அல்லாஹு தாலா தன் அடியார்களுக்கு வழங்கிய மார்க்கம் தீன் என்று சொல்கின்ற அந்த கருத்திலையும் ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் மொழியில பயன்படுத்தப்படுகிறது. அப்போ இங்கே நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இந்த மூன்று மொழி கருத்துக்களும் நாங்கள் ஷரீஆ என்றால் என்ன என்று சொல்லி நாங்கள் பொதுவாக விளங்கி வச்சிருக்கின்ற கருத்தோடு ஓரளவு நெருக்கமான அந்த பொருளை குறிப்பதாகத்தான் இந்த மொழி கருத்துக்களும் இருக்கிறத பார்க்கலாம். ஏனென்றால் ஷரீஆ என்று சொல்ற நேரத்தில் அதில் அடிப்படையில் தொனிக்கின்ற ஒரு விஷயம், அதனோட பரிபாஷை கருத்து சொல்கின்ற அடிப்படையான ஒன்று, அது ஷரீஆ என்று சொல்ற நேரத்தில் அது எங்களோட வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் வந்து நாங்கள் அதனை அடிப்படையாக அதனை ஆதாரமாக கொண்டு அதில் உள்ளதை வச்சு தான் நாங்கள் தொழிற்படுவோம். அப்போ அது ஒரு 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 மூலாதாரமாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த வகையில் எங்களோட எல்லா விஷயத்தையும் நாங்கள் அதுக்கிட்ட தான் கொண்டு போய் அதை சரி பார்ப்போம். மனிதனுடைய வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு செயற்பாடும் அந்த அந்த ஷரியாவை நாடி செல்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அப்ப நாங்கள் எல்லாரும் தங்கி நிற்கின்ற ஒரு விஷயம், எல்லாரும் தங்கி நிற்கின்ற ஒரு விஷயம் என்ற அந்த கருத்து இருக்கிறது. அது இந்த மொழி கருத்துல அந்த விளங்கப்படுத்தப்படுகிறது. அதே போல நாங்கள் எல்லாரும் பின்பற்றுவதற்கு உரிய ஒரு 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 முறைமை உண்டு என்று சொல்றதும் அந்த ஷரியா என்ற கருத்துக்குள்ளால் இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹு தாலா தந்த ஒரு விஷயம் என்று சொல்கின்ற கருத்தும் நாங்கள் பொதுவாக அந்த ஷரியா என்று பேசுகின்ற நேரத்தில் இந்த மூன்று கருத்துக்களும் இந்த மொழி கருத்து சொல்கின்ற மொழி ரீதியாக வழங்கப்படுத்தப்படுகின்ற இந்த மூன்று விஷயங்களும் நாங்கள் பரிபாஷையில விளங்குகின்ற அந்த கருத்துக்குள்ளாலேயும் உள்ளடங்கி இருக்கிறது என்று சொல்றது நாங்கள் இதில் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து நாங்கள் வருவோம் என்னென்றா இதனுடைய பரிபாஷை கருத்து என்ன? நாங்கள் ஆரம்ப கால இமாம்கள்ல நின்று பார்க்குற நேரத்தில் ஷரியா என்ற அந்த சொற்பிரயோகம் மிச்சம் ஒரு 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 விரிவான ஒரு பொருளில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இமாம் இப்னு தைமியாட வரைவிலக்கணத்தை பாருங்க. இஸ்மு ஷரியா வஷ்ஷரா வஷ்ஷிரா, அவர் சொல்ற இந்த எல்லா சொற்களும் ஷரியா என்ற சொல், ஷரா என்றது, வஷ்ஷிரா என்று சொல்றது, இதெல்லாம் எதை குறிக்கும் என்றா ஃபைன்னஹு யன்தலிமு குல்லமா ஷரஅஹுல்லாஹ் மினல் அகாயித் வல் அஅமால். அப்ப அவர் சொன்ன ஒரு விஷயம், இப்ப நாங்க ஷரியா என்று பயன்படுத்தினாலும் சரி, ஷரா என்று பயன்படுத்தினாலும் சரி, ஷிரா என்று பயன்படுத்தினாலும் சரி, அதெல்லாம் உண்மையில் எதை குறிக்கிறது என்றால் ஃபைன்னஹு யன்தலிமு குல்லமா ஷரஅஹுல்லாஹ், அல்லாஹு தாலா எங்களுக்கு சட்டமாக்கிய எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கியது தான் அது, எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்தது. எந்த விஷயங்களை? மினல் அகாயித் வல் அஅமால், எங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்தது. அதே மாதிரி எங்களுடைய செயற்பாடுகள் சார்ந்த எல்லா விஷயம். அப்ப அல்லாஹு தாலா எங்களோட நம்பிக்கை தொடர்பாகவும் எங்களோட செயற்பாடுகள் தொடர்பாகவும் அல்லாஹு தாலா சட்டமாக்கிய அனைத்தினுடைய தொகுப்பைத்தான் நாங்கள் சொல்லுவோம் என்னது? ஷரியா அல்லது ஷரா அல்லது ஷிர்ஆ என்று சொல்லி இமாம் இப்னு தைமியா வழங்கப்படுத்துகிறார். அப்ப இங்க நாங்க விளங்குறோம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு அல்லாஹு தாலா தந்த எல்லா விஷயங்களும் அது எங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கலாம், எங்களுக்குரிய எங்களுடைய நடத்தை சார்ந்த விஷயமாக இருக்கலாம், இந்த எல்லாத்தையும் உள்ளடக்கினதைத்தான் நாங்கள் ஷரியா என்று சொல்லுவோம் என்றது இமாம் இப்னு தைமியாவினுடைய இந்த வரைவிலக்கணத்திலிருந்து நாங்கள் விளங்குகிறோம். இன்னொரு வரைவிலக்கணத்தை பாருங்க. நவீன கால இஸ்லாமிய அறிஞர்கள் ஒருவர் கலாநிதி அப்பாஸ் ஹுஸ்னி முஹம்மத் அவர் சொல்வார் என்னண்டா, யஸ்தஅமிலுல் உலமா ஹாதா தர்கீப் லித்தலாலா அலா குல்லி மா ஜாஅ பிஹி முஹம்மத் மின் இந்தில்லா. அல்லாஹ் தாலாவிடமிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அனைத்தையும் குறிக்கக்கூடிய அந்த சொல் தான் என்னது? ஷரீஆ என்று சொல்கின்ற அந்த சொற்பிரயோகம். பிறகு அது அவருக்கு அதுக்கு விளக்கம் சொல்லுவார், என்ன விஷயங்கள் எல்லாம் வரையிலும். சவாஅன் மின்ஹா மா நஸல லி பயானில் அகீதல் இஸ்லாமிய, அது வந்து இஸ்லாமிய அகீதாவை விளங்கப்படுத்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, வமா நஸல லி இத்மாமி மக்காரிமில் அஹ்லாக், இந்த பண்பாடுகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பூர்ணப்படுத்துறதுக்காக வேண்டி இறக்கப்பட்டவையாக இருக்கலாம். வமா ஷரஅ லி தத்பீரி உமூரின் நாசி ஃபில் ஹயாத், அதாவது வாழ்க்கையில மக்களுடைய விவகாரங்களை அந்த ஒழுங்கமைப்பதற்காக வேண்டி சட்டமாக்கப்பட்டவையாக இருக்க முடியும். வ இஸ்லாஹில் மஆஷ் வல் முஜ்தம அல் பஷரி, வாழ்க்கையையும் மக்களுடைய அந்த அதாவது சமூக வாழ்வையும் சீர்திருத்துவதாக இருந்தாலும் சரி, இந்த எல்லா விஷயங்கள் தொடர்பாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து எதனை கொண்டு வந்தார் அதைத்தான் நாங்கள் ஷரியா என்று சொல்லுவோம். அப்ப இங்க அந்த முழு மனித வாழ்வையும் அடையாளப்படுத்தி அதனுடைய எல்லா பாகங்கள் சம்பந்தமாகவும், அது நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அது பண்பாடுகள் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அது சட்டம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அது வந்து மனுஷ வாழ்க்கையோட டெவலப்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், மனித வாழ்க்கையோட சீர்திருத்தம் இஸ்லாஹ் என்று சொல்கின்ற அந்த விஷயம், இவை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். இதெல்லாமே வந்து உண்மையிலே என்ன என்று சொன்னால் ஷரியா. அது இது எல்லா விடயங்கள் சம்பந்தமாகவும் அல்லாஹு தாலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன எதை கொடுத்தான், அல்லது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலா எதனை எடுத்துட்டு வந்தார், அதைத்தான் நாங்கள் ஷரியா என்று சொல்லுவோம். அப்போ இந்த பாயிண்ட் தான் நாங்கள் நாக முக்கியமானது. குல்லு மா ஜாஅ பிஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மின் இந்தில்லா என்று சொல்றது. அப்போ இந்த கருத்து தான் அதிகமான இமாம்கள் ஷரியா என்று சொன்னால் என்ன என்று சொல்றதுக்கான வரைவிலக்கணமாக சொன்னது. அப்ப அந்த வகையில மகாசிது ஷரியா என்று சொல்லி பேசுகின்ற நேரத்துல இந்த அனைத்தினுடைய மகாசித் என்று சொல்கின்ற அந்த கருத்து தான் அங்க புலப்படுகிறது. நவீன கால அறிஞர்கள்ல அந்த மகாசிது ஷரியா பற்றி பேசினதுல முக்கியமான ஒருத்தர் அப்துல் மஜீத் நஜ்ஜார். அவர் டியூனிசியா சேர்ந்தவர். அவர் ஒரு அந்த ஷரியா என்ற அந்த கருத்தை சொல்கின்ற நேரத்துல இப்படி ஒரு அழகான ஒரு கருத்தை சொல்லுவார். அதை அவர் ரெண்டு மாதிரி சொல்றார். அதுல ஒரு விஷயத்தை மட்டும் நாங்க பார்ப்போம். குல்லுமா ஹுவ அம்ருன் இலாஹி அவு நஹீன் அல் முத்தஅல்லிக் பில் ஈமான் வஸ்ஸுலூக். அப்துல் மஜீத் நஜ்ஜார் சொல்லுவார் என்னென்றால், இமாம்களுக்கு மத்தியில இருக்கிற அந்த பிரயோகங்கள்ல நிறைய வித்தியாசமான பிரயோகங்கள் இருக்கின்றன. ஆனாலும் நாங்க ஷரீஆ என்று சொல்றத இப்படி மொத்தமாக நோக்குவது தான் மிகவும் பொருத்தமானது என்று சொல்கின்ற அந்த கருத்தை அவர் சொல்லிட்டு அவர் சொல்லுவார் என்னென்றால், அதை வந்து நாங்கள் இப்படி சொல்லிலும் குல்லுமாகுவ அம்ருன் இலாஹி அவு நஹி, அதாவது எல்லா அல் அவாமிர் வன்னவாஹிக்கள். அவர் இன்னொரு இடத்துல இதே வசனத்தை பயன்படுத்துவார். அதாவது அல் அவாமிர் வன்னவாஹி என்று சொல்றது. அப்போ எல்லா ஏவல்களும் விளக்கல்களும், அது அதாவது அம்ர் இலாஹி அல்லது நஹி இலாஹி, அல்லாஹு தாலாவிடமிருந்து வருகின்ற எல்லா விதமான ஏவல்களும் விளக்கல்களும், அது வந்து எதனோடு சம்பந்தப்பட்டது? நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்டது, அடுத்தது நடத்தையோடு சம்பந்தப்பட்டது. அப்ப மனித வாழ்க்கையினுடைய நம்பிக்கையோடும் நடத்தையோடும் சம்பந்தப்பட்ட எல்லா வகையான இறை ஏவல்களும் விளக்கல்களும், இதைத்தான் நாங்கள் ஷரியா என்று சொல்லுவோம். இந்த கருத்துக்கு வருவதற்கு முந்தி அப்துல் மஜீத் நஜ்ஜார் ஒரு விஷயத்தை சொல்லுவார் என்னென்றால், சில ஃபுகஹாக்களுக்கு மத்தியில் அவருடைய பிரயோகம் எப்படி இருந்திருக்கிறது என்று சொல்ற நேரத்தில் அவர் சொல்லுவார், ஷரியா என்று சொல்றது அதிகமாக இந்த நடத்தையோடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் குறிப்பதற்கு தான் அதிகமாக ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அகீதாவோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை, ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பதற்கு ஷரீஆ என்ற சொற்பிரயோகம் ஃபுகாக்களுக்கு மத்தியில பிரயோகத்துல இருந்தது இல்லை. அப்ப ஃபுகாக்களுக்கு மத்தியில் அதிகமாக பிரயோகத்தில் இருந்திருக்கிறது எது என்று சொன்னால் மனிதனுடைய நடத்தையோடு சம்பந்தப்பட்ட, அது அவாமிர் ஒன் நவாஹி, அது மா யதஅல்லகு பிஸ்ஸுலூக், மனித நடத்தையோடு சம்பந்தப்பட்ட அவாமிர் ஒன் நவாஹி, இதை குறிப்பதற்கு தான் அதிகமாக ஃபுகஹாக்கள் ஷரீஆண்டு பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆனா மா யதஅல்லகு பில் ஈமான், அதை குறிப்பதற்கான அவாமிர் வன் நவாஹி வந்து ஷரீஆ என்று சொல்லி பயன்படுத்தப்படல, அது வந்து அகீதா என்று சொல்லித்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அகீதா என்று சொல்றது ஒரு விஷயமாகவும் ஷரீஆ என்று சொல்றது வேறொரு விஷயமாகவும் தான் ஃபுகாக்களுக்கு மத்தியில பிரயோகத்தில் இருந்திருக்கிறது. அப்ப அப்படி சொல்லிப்பட்டு அவர் சொல்வார் என்றால், ஆனால் ஷரீஆ என்று சொல்றது வெறுமனே அந்த சுலூக்கோடு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, அது எல்லாத்தையுமே குறிக்கும், எல்லா இறை வழிகாட்டலையும் குறிக்கும். அந்த வகையில் இப்படி நாங்கள் வரைவிலக்கணப்படுத்துவது தான் மிகவும் பொருத்தமானது என்று சொல்லி சொல்லுவார். உண்மையிலே ஷரீஆ என்று சொல்கின்ற அந்த கருத்தை அந்த வரைவிலக்கணப்படுத்துகின்ற நேரத்தில் வந்து இப்படி வரைவிலக்கணப்படுத்துவதுதான் மிகவும் பொருத்தமான, அதுதான் மிகச் சரியானது. ஷரியா பற்றிய வரைவிலக்கணங்கள்ல இந்த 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 மூன்றும் கிட்டத்தட்ட ஒன்றுதான், ஒரே விஷயத்தை தான் வேற மொழியில சொல்கிறது. இந்த வரை இமாம் இப்னு தைமியா சொன்ன என்றால், அதாவது குல்லுமா ஷரஅல்லாஹு மினல் அகாயித் வல் அமால், அப்ப அவர் ஈமானையும் சொன்னாரு, சுலூக்கையும் சொன்னார், ரெண்டு விஷயமும் அங்க வந்திருக்கு. இது எல்லாத்தினுடைய தொகுப்பாகத்தான் நாங்க ஷரியா அல்லது ஷரா அல்லது ஷிரா என்ற விஷயத்தை பார்க்கணும்னு அவர் சொன்னார். அதே மாதிரி இவர் சொன்னதும் குல்லுமா ஜா அபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் இன்தில்லா, அல்லாஹ் தஆலாவிடமிருந்து எதையெல்லாம் கொண்டு வந்தார், அப்ப அது நம்பிக்கை சார்ந்ததாகவும் இருக்கும், நடத்தை சார்ந்ததாகவும் இருக்கும், இதெல்லாம் சரி. அப்ப இவர் அப்துல் மஜீத் நஜ்ஜார் சொன்னதும் குல்லுமாஹு அம்ருன் இலாஹி அவ் நஹி அல் முத்தஅல்லிக் பில் ஈமான் வஸ்ஸுலூக், அங்கேயும் நம்பிக்கையும் நடத்தையும் ரெண்டையுமே உள்ளடக்கிறது. ஷரீஆ என்று சொல்றதற்கான மிகச் சரியான வரைவிலக்கணம் உண்மையிலே இதுதான், இந்த வரைவிலக்கணம். ஆனா நவீன காலத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு சர்ச்சை வந்து, அதாவது மக்காசிதை பற்றி பேசுகின்ற நேரத்தில் எழுகின்ற மிக முக்கியமான சர்ச்சை ஒன்று. இப்போ மக்காசிது ஷரீஆ என்று சொல்கின்ற நேரத்தில் அது வந்து ஷரியாவினுடைய இந்த மொத்த பரப்பினுடைய மக்காசிதையும் குறிக்குமா, அல்லது மக்காசிதுல் ஃபுக்ஹ மட்டும் குறிக்குமா, அல்லது மக்காசிதுல் அஹ்காம மட்டும் அது குறிக்குமா என்று சொல்றது. மக்காசிதுல் அஹ்காம மட்டும் குறிக்குமா என்று சொல்றதுல நிறைய நவீன கால அறிஞர்களுக்கு மத்தியில அதுல வாத பிரதிவாதம் இருக்கிறது. இதுல ஃபக்கீஹுல் மகாசித் அஹ்மது ரைசூனிட அபிப்பிராயம், அவர் சொல்லுவார் அது மகாசிதுல் அஹ்காம், மகாசிதுல் அஹ்காம் தான் மகாசிது ஷரீஆ. அதான் அவர் சொல்லுகின்ற அடிப்படையான விஷயம். ஏனென்றா ஃபுகஹாக்களுக்கு மத்தியில ஷரீஆ என்று சொல்கின்ற பிரயோகம் ஃபுகஹாக்களுக்கு மத்தியில மட்டுமல்ல, நவீன காலத்திலேயும் கூட ஷரீஆ என்ற பிரயோகத்தினூடாக அதாவது ஹைலைட்டா நாடப்படுகின்ற கருத்து என்ன? ஃபுக்ஹு தான். ஃபுக்ஹு தான் நாடப்படுகிறது. அதனூடாக ஷரீஆ என்றதினூடாக அஹ்லாக் நாடப்படவும் இல்லை, அகீதா நாடப்படவும் இல்லை அவர் சொல்வார். அதனால தான் இன்றைக்கு வந்து எல்லா யூனிவர்சிட்டிகளையும் குல்லியத்து ஷரீஆ என்று சொன்னால் அது எதை குறிக்கிறது? ஃபுக்ஹை தான் குறிக்கிறது. அங்கே வேற அந்த குல்லியத்து உசூலுத்தீன் என்று சொல்லி அகீதாவையும் சீராவையும் இப்படியான விஷயத்தை பேசுறதுக்கு குல்லியத்து உசூலுத்தீன் இருக்கு. உசூலுத்தீனும் வந்து ஷரியா தான் என்று சொன்னா நாங்க குல்லியத்து ஷரியா வேறையாக குல்லியத்து உசூலுத்தீன் வேறையாக பிரிக்க தேவையில்லை, குல்லியத்து தாவா வேறையாக பிரிக்க தேவையில்லை, இப்படி இதெல்லாம் பிரிக்க தேவையில்லை. அப்ப குல்லியத்து ஷரியா என்று சொல்லி அப்படி பிரிச்சதனூடாக நாடுகின்ற அடிப்படையான விஷயம் ஷரியா என்று சொல்றது ஃபிக்ஹ் என்று சொல்றது தான் அந்த வகையில். அவர் சொல்லுவார், இப்ப இமாம் மஹ்மூத் ஷல்தூத்ர பிரபல்யமான ஒரு புத்தகம் ஒன்று இருக்கிற அல் இஸ்லாமு அகீதத்தன் வ ஷரீஅத்தன். அப்ப அகீதான்றது வேற, ஷரியான்றது வேற, அப்படித்தான் பார்த்திருக்கிறார். அப்ப அகீதான்னு சொல்ற நம்பிக்கை சார்ந்த விஷயம், ஷரியான்னு சொல்றது நடத்தை சார்ந்த விஷயமாக அப்படித்தான் அதை பார்த்திருக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு இருக்கின்ற பொதுவான பிரயோகம் வந்து அவர் சொல்லுவார் என்னடா, அந்த அதாவது ஷரீஆ என்று சொல்றது அதிகமாக நடத்தை சார்ந்த அல்லது குறிப்பாக ஃபிக்ஹ் சார்ந்த விஷயத்தை குறிப்பதற்கு தான் ஷரீஆ என்ற பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது. அப்ப அந்த வகையில நாங்க மக்காசிது ஷரீஆ என்று சொல்ற நேரத்துல அதனூடாக உண்மையிலே எதை நாங்க நாடுகின்றோம்? அதனூடாக நாங்க மக்காசிதுல் அஹ்காமை தான் நாடுகின்றோம். மக்காசிதுல் அஹ்காம் அல்லது மக்காசிதுல் ஃபிக்ஹ், ஃபிக்ஹினுடைய சட்டங்களினுடைய மக்காசித் என்ன என்று சொல்றது தான் முக்கியமாக அங்க நாடப்படுகின்ற விஷயம். அதான் அவர் குறிப்பாக அடையாளப்படுத்துவார். அதுக்கப்பால வந்து நாங்க இன்றைக்கு மக்காசிது ஷரியா என்று சொல்லி இல்லாம மத்த மத்த இப்ப மக்காசித் என்று சொல்றத மக்காசிதுல் அகீதா என்று சொல்லி இன்றைக்கு தனியான ஆய்வுகள் வருகிறது. இப்ப மக்காசிது ஷரியா என்று சொல்றது எல்லாத்தையும் குறிக்கும் என்று சொன்னா மக்காசிதுல் அகீதான்னு சொல்லி தனியாக நாங்க தேட தேவையில்லை. மக்காசிதுல் அகீதா என்று சொல்லி தனியான ஆய்வுகள் வருகிறது. அதே போல மக்காசிதுல் அஹ்லாக் என்று சொல்லி தனியான ஆய்வுகள் வருது. இப்படி ஒவ்வொரு விஷயம் சம்பந்தமாகவும் தனியான ஆய்வுகள் வருகிறது. அப்ப அதை வச்சு பார்க்குற நேரத்தில் மக்காசிது ஷரியா என்று சொல்றதனூடாக அந்த ஹைலைட்டாக நாடுகின்ற விஷயம் என்ன? அஹ்காம்களோடு சம்பந்தப்பட்ட, ஃபிக்ஹோடு சம்பந்தப்பட்ட, எங்களோட அந்த அன்றாட வாழ்வோடு சம்பந்தப்பட்ட அந்த செயற்பாடுகள் பற்றிய அதனுடைய மக்காசித் என்ன, இதை குறிப்பதற்கு தான் மகாசிது ஷரியான்னு சொல்றது பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்றத அஹ்மத் ரைசூனி பேசுவார். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷரியா என்று நாங்கள் மகாசித் விட்டு போட்டு தனித்து ஷரியா என்று பார்க்குற நேரத்தில் ஷரியா வந்து இப்படி இந்த முழுமையாக பார்ப்பது தான் மிச்சம் பொருத்தமானது. ஏனென்றால் இப்போ இந்த முத்தசுல் ஹத்தீப் போன்றவர்கள் இன்னும் நிறைய பேர் வந்து ஆகிய பண்ணுற முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கிறதுனா, கடந்த காலங்களில் இஸ்லாமிய உலகத்தில் இந்த 30 40களுக்கு 1930 40 இந்த காலப்பகுதிகளுக்கு பிறகு உலகத்தில் எழுந்த முக்கியமான கோஷங்களில் ஒன்று தத்பீகு ஷரியா, நாங்கள் ஷரியாவை அமுல்படுத்தணும் என்று சொல்கின்ற ஒரு கோஷம் உலகத்தில் மிச்சம் ஸ்ட்ராங்காக எழுந்தது. அதற்கு பிறகு தோன்றிய இஸ்லாமிய இயக்கங்கள் கூட அதை ஒரு மிக முக்கியமான ஒரு வலுவான கோஷமாக எடுத்துட்டு போனதை நாங்கள் பார்க்கலாம். அதை ஒரு நாடு என்று சொன்னா அந்த நாட்டில் ஷரியாவை நாங்கள் அமுல்படுத்தணும் என்று சொல்கின்ற கோஷம் எல்லாரும் பேசுகின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்றா மாறினது. அதில் பேசுகின்ற அந்த அழுத்தமும் அதனுடைய அந்த அந்த பரிமாணமும் வித்தியாசப்பட்டது. ஆனால் எல்லாரும் பேசினார்கள் சரியா அமுல்படுத்தணும் என்று சொல்லி. ஷரியா அமுல்படுத்தணும்னு சொல்றதுல பொருள் என்ன? முதல் ஹத்தீப் வந்து ஒரு அழகான ஒரு தர்க்கம் ஒன்றை கொண்டு வந்தார் என்று சொன்னால், ஷரியா என்று சொல்ற நேரத்தில் அதுக்குள்ளால அக்கீதா இருக்குது, அக்கீதாவும் ஷரியா தான். எங்கட சமூகத்துல வந்து அக்கீதா அமுல்ல இல்லையா? அக்கீதா அமுல்ல இருக்கிறது. ஷரியா என்று சொல்றதுக்குள்ளால மக்களுடைய இந்த ஒழுக்க பண்பாடுகள் அஹ்லாக் ஷரியான்றதுக்குள்ளால இருக்கிற விஷயம் தான். இந்த விஷயம் எங்கட அன்றாட வாழ்க்கையில இருக்கிறதுவா? தான் இருக்கிறது, முன்ன பின்ன இருக்குது. ஆனா யாரும் வந்து ஏமாற்றுறது ஹலால் என்று சொல்லல, யாரும் வந்து பொய் சொல்றது ஹலால் என்று சொல்றல, எல்லாரும் அந்த அந்த ஷரியா இருக்கிறது. மக்களோட பிராக்டிஸ்ல பிரச்சனை முன்ன பின்ன இருக்கு, ஆனா ஷரியா இருக்கிறது, அமுல்ல இருக்கிறது. அதே நேரத்துல அந்த ஃபிக்ஹத்தான் எடுத்தாலும் எங்க அன்றாட வாழ்க்கையில வந்து எவ்வளவு ஃபிக்ஹ் அமுல் இருக்கிறது. குடும்ப சட்டங்களை நாங்கள் அமுல்படுத்தி கொண்டிருக்கிறோம், தொழுகையோட சட்டம், இபாதத் சட்டங்களை நாங்கள் அமுல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப ஃபிக்ஹுகளையும் வந்து ஒரு பெரிய பரப்பு வந்து ஆல்ரெடி எங்கட பிராக்டிஸ்ல இருக்கிறது. அப்ப ஷரியத்தை நாங்கள் அமுல்படுத்தி தான் இருக்கிறோம். இப்ப ஷரியா அமுல்படுத்துதல் என்று சொல்றதுனூடாக உண்மையில் என்ன நாடுற என்று சொன்னா அவர் சொல்லுவார், ஷரியாவில் இருக்கின்ற ஒரு நாடு அமுல்படுத்துவதற்குரிய அல் கானூன் என்ற அந்த பகுதி மட்டும்தான் அமுல்லை. ஒரு அரசாங்கம் அதாவது அதிகாரப்பூர்வமாக அமுல்படுத்துவதற்குரிய கானூன் என்ற பகுதி, அது குற்றவியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கும், வியாபாரம் சார்ந்த விஷயங்களாக இருக்கும், இப்படியான இந்த கானூன் என்று சொல்கின்ற பகுதி, அந்த கானூன் என்று சொல்கின்ற பகுதி தான் அதிகாரப்பூர்வமாக அமுல்படுத்தப்பட வேண்டியது. ஆனால் அது அல்லாத ஏனைய விஷயங்களை பொறுத்தவரையில் இப்போ வியாபாரத்திலையும் சரி, குற்றவியலோடு தொடர்பான விஷயத்திலையும் சரி, எல்லாத்திலையும் கானூன் தவிர உள்ள ஃபிக்ஹை வந்து எல்லாரும் அன்றாட வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்க, அந்த விஷயத்தை பேணுறாங்க. ஆனால் அதில் உள்ள அந்த கானூன் என்ற அந்த பரப்பு தான் உண்மையிலே அமுல்படுத்தப்படாமல் இருக்கிறது ஒரு நாட்டில். அந்த இடத்தை தான் வந்து வெஸ்டர்ன் லோ வந்து பிடிச்சிருக்கிறது. அந்த இடத்தை தான் அந்த மேற்கு சட்டங்கள் வந்து பிடிச்சிருக்கிறது. அப்போ தத்பீக்கு ஷரியா என்று சொல்றதன் ஊடாக உண்மையிலே நாடுகின்ற விஷயம் என்ன? தத்பீக்குல் கவானீன் அல் இஸ்லாமியா என்று சொல்றது தான் நாடுகின்ற விஷயம். அப்போ ஷரியா என்று சொல்றதுடைய மற்ற எல்லா பொருளும் ஆல்ரெடி அமுல்ல இருக்குது. நாங்கள் ஷரியா என்று சொல்றதன் ஊடாக வந்து ஷரியாவை அமுல்படுத்தணும், ஷரியா அமுல்ல இல்லை என்று சொல்ற நேரத்தில் முஸ்லீம்களோட வாழ்க்கையில தீனே இல்லைன்ற முடிவுக்கு நாங்கள் வந்துடப்படாது. ஆல்ரெடி இருக்கிறதுல ஒரு பார்ட் தான் அமுலுக்கு வர வேண்டி இருக்கிறது. அப்ப அந்த அந்த அனலைசிஸை நாங்கள் பார்க்குற நேரத்தில் உண்மையிலேயே அது ஒரு நியாயமான தர்க்கபூர்வமான ஒரு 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 பகுப்பாய்வு. அப்ப நாங்கள் உண்மையிலேயே சீர் செய்ய வேண்டியது ஒரு எந்த இடம் என்றால் அந்த முன்ன பின்ன உள்ள இடங்களை நாங்கள் சீர் செய்யணும். அதே மாதிரி அறவே இல்லாதது இந்த கானூன் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப அதுதான் திரும்ப கொண்டு வரப்பட வேண்டிய அதை கொண்டு வரதுல உள்ள முக்கியமான தடை இந்த கானூன். அந்த ஒரு நாடு அதிகாரப்பூர்வமா பின்பற்றுறதுக்குரிய சட்டம் என்னன்றது ஃபிக்ஹிலிருந்து சரியா தொகுக்கப்படலை, அது சரியா வேறுபடுத்தப்படலை. அப்ப அதை வேறுபடுத்துற தக்னீன் வேலை ஒன்று நடக்கணும், தக்னீன் வேலை ஒன்று நடந்துதான் அது அமுலுக்கு வரணும் என்று சொல்லி பேசுவார். அப்ப இந்த இப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. அப்ப இந்த ஷரியா என்று சொல்றதனுடைய இந்த மொத்த பார்வை பார்க்கப்படணும் என்று சொல்றது, அதை அந்த அடிப்படையில் விளங்கப்படணும் என்று சொல்ற ஒரு நியாயமான ஒரு விஷயம் தான். ஆனா மகாசிது ஷரியான்னு நாங்க பேசுகின்ற நேரத்துல அங்க ஷரியான்னு சொல்றது இந்த மொத்த கருத்தை குறிக்குமா? எங்கட பிரயோகத்துல அந்த மொத்த கருத்தை இப்ப குறிக்கின்றதுவா என்று சொன்னா அஹ்மது ரைசுனி போண்டாக்கள் அப்படி குறிக்கல்ல. நாங்க மற்ற எல்லாத்தையும் தனித்தனியா தான் பேசுறோம். அப்ப அந்த வகையில மகாசிது ஷரியான்னு சொல்ற நேரத்தில் நாங்க ஹைலைட்டா மகாசிதுல் அஹ்காமை தான் நாடுகின்றோம் என்று சொல்லி அவர் சொல்லுவார். ஆனா வேறாக்கள்கிட்ட அதில் மாறுபட்ட பார்வை, இப்ப அப்துல் மஜீத் நஜ்ஜார் கூட மாறுபட்ட பார்வை தான் சொல்ல மகாசிது ஷரியாண்டே நாங்கள் சொல்லுவோம், பேசுவோம். நாங்கள் இந்த மொரோக்கோக்கு மக்காசிதுல் குர்ஆன் அந்த தௌராவுக்கு போயிருந்த நேரத்தில் வந்து இப்போ அந்த கன்செப்டை அஹ்மது ரைசுனி விளங்கப்படுத்தினார். விளங்கப்படுத்தினதுக்கு பிறகு அங்கே இப்போ வாத பிரதிவாதம் ஒன்று வந்தது. மக்காசிதுல் குர்ஆன் என்று சொல்லி நாங்கள் பேசுகிறோம். ஏன் நாங்கள் மக்காசிது சுன்னான்னு பேசல? இப்போ மக்காசிது ஷரியான்றதுக்குள்ளால மக்காசிதுல் குர்ஆன் அடங்க மாட்டாதா? மக்காசிது ஷரியான்னு பேசுறதுக்குள்ளால மக்காசிது சுன்னா அடங்க மாட்டாதா? ஏன் நாங்கள் மக்காசிதுல் குர்ஆன் என்று சொல்லி பேசுகிறோம்? ஏன்னா குர்ஆன் தான் எல்லாத்துக்கும் மூலம். இப்போ மக்காசிதுல் குர்ஆன் என்று சொல்லி பேசினா அப்போ மக்காசிது ஷரியா அதில் உள்ள அடங்குமா? இப்படி ஆயிரம் கேள்வி வந்தா ஒருத்தர் கடைசி வந்து ஒன்று மாறு நாங்கள் மக்காசிதுல் இஸ்லாம் அப்படி பேசுவோமே என்று சொல்லி சொன்னார். அப்போ நாங்கள் சொல்ல வரேன், இப்போ இந்த முஸ்தலஹ்களை வரையறுத்தல வந்து நவீன காலத்தில் இன்னமும் ஒரு முடிந்த முடிவுக்கு வந்து சேரல. அதனால ரைசுனி சொல்ற தர்க்கம் வந்து அதுல ஒரு நியாயம் முடிக்கிறார். அவர் சொல்லுவார் என்னென்றால், மக்காசிது ஷரியான்னு சொல்றதுனோட இப்ப பிராக்டிக்கல்ல நாங்கள் உண்மையில எதை பேசுறோம் என்றால் எதை நாட்டுறோம், மக்காசிதுல் அஹ்காமத்தை நாட்டுறோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பிறகு ஒரு தீர்மானத்துக்கு வந்து ஷரியான்றதுல மொத்த கருத்தை நாங்கள் மக்காசிது ஷரியான்றதுல நாடுவோம். அப்போ மக்காசிது ஷரியான்னு சொல்லி நாங்கள் பேசினா அதில் மக்காசிதுல் அக்கீதா உள்ளடக்கம், மக்காசிதுல் குர்ஆனும் உள்ளடக்கம், மக்காசித் எல்லா மக்காசிதும் உள்ளடக்கம் என்று சொல்லி நாங்கள் ஒரு பொது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்தோம்னு சொன்னால் ஓகே.
ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் வேறு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறோம். எனவே நாங்கள் மக்காசிது ஷரியான்றதுல பாரம்பரியமாக ஃபுகாக்களும் பயன்படுத்தினது வந்து எதை என்றால் மக்காசிதுல் அஹ்காமை தான் நாடினார்கள் என்று சொல்லி விளங்கப்படுத்துவார். அப்போ இங்கே அந்த முடிவு காணப்படாத, இன்னும் தஹ்ரீர் பண்ணப்படாத சில சொற்பிரயோகங்களே இருக்கிறது. அப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. அந்த கருத்து நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்போ நாங்கள் சுருக்கமாக சொன்னால் அந்த முரக்கப் இதாஃபியின் அடிப்படையில் மக்காசிது ஷரியாவை நாங்கள் வரைவிலக்கணப்படுத்தல். அப்போ மக்காசித் என்று சொன்னால் என்ன, ஷரியா என்று சொன்னால் என்ன என்று சொல்கிற இந்த ரெண்டையும் நாங்கள் புரிஞ்சு கொள்றதனூடாக மக்காசிது ஷரியா என்றால் என்ன என்ற கருத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அப்போ இது அதனுடைய வரைவிலக்கணம் சார்ந்த விஷயம். நாங்கள் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிற, நாங்கள் முரக்கப் இதாஃபி என்ற அடிப்படையில் மக்காசிது ஷரியாவை வரைவிலக்கணப்படுத்துறதனுடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் அப்படி வரைவிலக்கணப்படுத்தணும், அப்படி வரைவிலக்கணப்படுத்துறதுனால அந்த அந்த கன்செப்ட்ல இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிற புதிய விஷயம் என்ன என்று சொல்றது நாங்கள் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை எங்களோட அடுத்த பாடத்தில் பார்ப்போம்.